அனைவருக்கும் வணக்கம். இப்போ நண்டு, கடல் நண்டு ஒரு நாலு பீஸ் வாங்கி வந்து வச்சுருக்கோம். கொடுக்குலாம் ஒரு பெருசு பெருசாக கொடுக்கு. இது வந்து ஒரு நண்டு சூப் தான் செய்ய போகிறோம். இந்த சூப் குடிச்சிங்கன்னா ஜுரம் இருந்தால் போயிடும், கோல்டு ஆகாது, சளி இருமல் அப்படி நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து அதிகமாக இருக்குது. நண்டு பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. அந்த நண்டு வந்து நல்லா இடிச்சிட்டு நம்ம அந்த தண்ணி எல்லாம் வடிகட்ட போகிறோம். வடிகட்டி நம்ம ஒரு ரசம் செய்ய போகிறோம். இந்த சூப் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே குடிக்கலாம், இல்லைன்னா அதை வந்து சாதம் கூட போட்டு சாப்பிட்லாம். இது நன்மைகள் நிறைய இருக்குது. எவ்வளோ கோல்டு இருந்தாலும் சரி, எவ்வளோ ஜுரம் இருந்தாலும் சரி, எவ்வளோ சளி இருமல் அப்படி இருந்தாலும் சரி, நல்லா க்ளீனாக நண்டு சூ சூடாக ஒரு சூப் குடிச்சிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுங்க உடம்பு. ஓகேங்களா? சிலருக்கு இந்த சளி பிரச்சனை இருக்கும், நெஞ்சு சளி, கோல்டு, இருமல் அப்படி நோய் எதிர்ப்பு சக்திலாம் அதிகமாக இருக்குது இதில். ஓகேங்களா? அப்படிங்கும்போது இதை நல்லா பயன்படுத்தலாம். பாருங்க எவ்வளோ பெரிய கொடுக்கு இருக்கு பாருங்க. அப்படியே இப்போ சூப் செஞ்சிடலாம் இப்போ. ஓகே, இந்த நண்டு சூப் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா மசாலா பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் மல்லி எடுத்துருக்கோம், ஜீரகம் மிளகு ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கோம். காரம் தேவையானால மிளகாய் எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம், கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு, இது தேவையான உப்பு, அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு தக்காளி. இதெல்லாம் க்ளீனாக வறுத்தடலாம். ஃபஸ்ட்டில் நல்லா வறுத்துட்டு இந்த மசாலா வந்து ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு க்ளீனாக அரைச்சிட போகிறோம். இது வந்து நல்லா ஃப்ரை பண்ணி கிராம்பு போட்டிருக்கோம், ஏலக்காயும் ஒன்று போட்டிருக்கோம். ஓகேங்களா? இது நல்லா கொஞ்சம் வறுபட்டு அதுக்கப்புறமா வந்து கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் சேர்க்க போகிறோம். நம்ம மிளகாத்தூளோ ம மற்றபடி மசாலா எதுவும் போடல. இந்த மசாலா போடுறது இவ்வளோ தாங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து கஸ்தூரி கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் போட்டுடலாம். இதை இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். இதை தனியாக எடுத்துகிட்டு க்ளீனாக வந்து அரைச்சிடலாம். இதை மிக்சியில் போட்டு. ஓகேங்களா? எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் இதில் ஊற்றியாச்சு, சூடாகிட்டு இருக்கு. இதில் வந்து இஞ்சி பூண்டு மசாலா வந்து தனியாக வந்து ஃப்ரைலாம் க்ளீனாக ஊற்றி க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதை ஓகேங்களா? இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தக்காளி போட்டுடலாம். இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை அதை போட்டு எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
ஒரு மசாலா நல்லா ஃப்ரைடு வருது. கூடவே சாம்பார் வெங்காயம், சாம்பார் வெங்காயம் ஒரு நூறு கிராம் சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இதை ஆற வச்சுட்டு க்ளீனாக அரைச்சிடலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதுங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆன உடனே கேஸ் ஆஃப் பண்ணுறேங்க. ஆஃப் பண்ணிட்டு அப்படியே நல்லா ஆறட்டும். ஆறின உடனே மிக்சியில் போட்டு இல்லை உரலில் போட்டு நீங்கள் க்ளீனாக வந்து அரைச்சி எடுத்துடலாம் ஆறின உடனே. ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்தது பார்த்திங்கன்னா நண்டு க்ளீன் பண்ணிடலாம். நண்டு க்ளீன் பண்ணிடலாங்க. நண்டு க்ளீன் பண்ணுறதுலாம் பெரிய விஷயம் இல்லை, சாதாரண விஷயந்தான். பாருங்க பாருங்க பாருங்க, இதை வந்து நம்ம எடுத்துடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஓடு பாருங்கள், நல்லா பார்த்துங்க. இந்த ஓடு, இந்த ஓட்டை வந்து அப்படியே கழட்டி எடுத்துடணும். இந்த ஓடு நமக்கு யூஸ் இல்லை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த உள்பக்கம் வந்து இந்த கழிவுகள்லாம் இருக்கும். இந்த இடத்துல இந்த கழிவுகள்லாம் எடுத்துடலாம். எடுத்துனா இது வந்து அவ்வளோதாங்க. மற்றபடி நம்ம எதுவும் க்ளீன் பண்ண அவசியம் கிடையாது. இதெல்லாம் போட்டு இடிக்க போகிறோம், இடிச்சுட்டு நம்ம அடிக்கிட்டு போகிறோம். அதனால் மற்றபடி எதையும் எடுக்கணுமோ கட் பண்ணணுமோ அவசியம் கிடையாது. போட்டு உரலில் போட்டு இடிக்கிறதில்ல, போதுமாக இருக்கும். நல்லா பார்த்துங்க. இந்த பின்னாடி உள்ள இதை எடுத்துடுறோம். இது நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? வேஸ்டேஜ் தான். இதை எடுத்த உடனே இந்த ஓடு வரும், இந்த ஓடு தெரியுதுங்களா? இந்த ஓட்டை இந்த பக்கம் கையில் பிடிச்சிங்க. பிடிச்சிட்டு அப்படியே பொழந்து எடுத்துருங்க. அப்படியே ஓடு க்ளீனாக வந்துடும். இந்த கழுவி கூட இதிலே சேர்ந்து வந்துடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த பக்கம் லைட்டாக கழிவுகள் வேஸ்டேஜ்லாம் அந்த கொஞ்சம் இருக்குது இந்த இடத்துல. இந்த பக்கம் நல்லா பார்த்துங்க. இந்த இடத்துல நம்ம க்ளீனாக எடுத்து எடுத்துடுறோம். எடுத்ததுக்கப்புறம் மற்றபடி நம்ம இது நம்ம எதுவும் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை கிடையாது. இதெல்லாம் க்ளீனாக இருக்குது. இதை வந்து நல்லா க்ளீனாக கழுவிட்டு இந்த ஓடெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மூணு முறை கழுவிடணும். கழுவுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து உரலில் போட்டு இடிக்க போகிறோம். நான் சொன்ன மாதிரியே தாங்க இந்த பகுதி எடுத்துடுறோம். இந்த ஓடு பாருங்கள், ஓடு தெரியுதுங்களா? இந்த இந்த பக்கம் ஒரு கை பிடிச்சிங்க. இந்த ஓட்டை மட்டும் க்ளீனாக பாருங்க. எடுக்கும்போதே கழுவி சேர்த்து அப்படி வந்துடும். அதில் இந்த ஓட்டை கரெக்டாக எடுத்துடலாம். இந்த சென்டர்லேயே வந்து வேஸ்டேஜ் பீஸ்லாம் சென்டர்லேயே இருக்குங்க. அதை நம்ம கரெக்டாக அப்படியே எடுத்துடலாம். மிச்சம் மீதி ஒன்று ஒட்டிங்கிட்டு நம்ம கழுவும் போது அந்த தண்ணியில் போயிடும். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க அதை கழுவ வேண்டியது. பாருங்க, கடல் நண்டு இது நல்லா பெருசாக எவ்வளோ பெருசு பார்த்தீங்களா? கடல் நண்டு பாருங்க. இதை அப்படியே நான் சுத்தமாக கழுவிட்டு அப்படியே இவ்வளோ தான் க்ளீன் பண்ணது வேலை இவ்வளோ தாங்க. இன்னொன்று பெரிய வேலைலாம் ஒன்றும் கிடையாது, சாதாரணமாக வேலை தான். ஓகேங்களா? இந்த சைடில் உள்ள பீஸ் கூட எடுத்துடலாம். அந்த கூட தேவை இருக்காது. பாருங்கள், இந்த சைடில் பீஸ் இருக்கும், அது கூட தேவை இருக்காது, அதை எடுத்துடலாம். இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்து நம்ம எடுத்துடலாம்.
இவ்வளோ தாங்க. இப்போ அப்படியே இந்த தண்ணி ஊற்றி நம்ம க்ளீனாக சுத்தமாக கழுவிடலாம். இப்போ அந்த ஓடெல்லாம் எடுத்தாச்சு. அப்படியே தண்ணியில் போட்டுருங்க. தண்ணியில் போட்டு நல்லா இந்த கழிவு உள்ள பட இடங்களில் வேஸ்ட் உள்ள இடங்கள் நல்லா கைவிட்டு நல்லா கழுவிங்க. அதே போல் எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு தண்ணி ஒரு மூணு நாலு முறை அப்படியே கழுவும்போது வந்து டஸ்ட்டு க்ளீனாக அழுக்கு அழுக்கெல்லாம் க்ளீனாக வெளியே வந்துடும். ஊற்றி ஊற்றி மறுபடியும் மறுபடியும் கழுவி. இப்போ நண்டு வந்து சுத்தமாக கழுவியாச்சுங்க. இதை எடுத்து உரலில் போட்டுடலாம். அப்படியே உரலில் போட்டு அப்படியே இடி இடி இடிச்சு இந்த சாறை எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? அப்படியே போட்டு இடிச்சிடலாம். இப்போது இடிச்சிட்டு இந்த சாறை மட்டும் நம்ம எடுக்க போகிறோம். எல்லாம் வடிகட்ட போகிறோம். நல்லா இடித்து எல்லாம் அந்த சாறை மட்டும் எடுக்க போகிறோங்க. ஓகேங்களா? இப்போ அந்த அளவுக்கு நல்லா இடிச்சாச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு அது தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு க்ளீனாக அந்த வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு முறை இடிச்சிட்டு அதுக்கப்புறம் வடிகட்ட வேண்டியது இருக்கும். இப்போ எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி கலக்கிட்டு க்ளீனாக வடிகட்டலாம். இப்போ இது அப்புறம் ஒரு ரெண்டு சம் தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு இருக்கோம். அப்படியே க்ளீனாக அந்த ஸ்ட்ரைனரில் வடிகட்டிடலாம். இதை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு முறை நல்லா இடிச்சிட்டு அப்புறம் ஒரு முறை வடிகட்டணுங்க. ஓகேங்களா? ரெண்டு டைம் நல்லா வடிகட்டிடலாம். அப்போ நல்லாயிருக்கும். இந்த ஓடெல்லாம் இருக்கும். நம்ம அப்படியே போட்டு வடிகட்ட போட்டோம்னா அந்த ஓடு இருக்கும். மேலே நம்ம வந்து சூப்பு குடிச்சிட்டு இந்த ஓடை எடுத்து கீழே போட வேண்டியது இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டே வடிகட்டி செஞ்சுட்டுனா நம்ம குடிக்கிறது வந்து சூப்பராக இருக்கும். ஓகே, இந்த அளவு வடிகட்டியாச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நண்டு ரசம் வந்துருச்சு. இப்போ இதை மறுபடியும் எடுத்து மறுபடியும் இடிச்சிடலாம். ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை நல்லா இடிச்சிட்டோம். இடித்து வடிகட்டியாச்சு. இப்போ ரெண்டாவது முறை நல்லா இடிக்கிறோம். ரெண்டாவது முறை இடித்து க்ளீனாக வடிகட்டி எடுத்து எடுத்துட்டால் போதுமாக இருக்கும். நல்லா வடிகட்டிக்கலாம். இது ரெண்டாவது முறை இடிச்சிட்டு அப்படி க்ளீனாக வடிகட்டிடுறோம். ரெண்டு முறை இடிச்சாலே போதுங்க. ரெண்டு முறை அடிச்சுட்டு க்ளீனாக வடிகட்டால் போதும். அதுக்கப்புறம் இடிக்கணும் அவசியம் இருக்காது. அப்படியே வடிகட்டி இப்போ ரசம் செஞ்சிடலாம். இப்போ சூப்பு. ஓகேங்களா? நண்டு இடிச்சிட்டு இந்த ஓ இதெல்லாம் ஓடுங்க. இது நமக்கு வந்து பயனில்லை, யூஸ் இல்லை. இது வந்து நம்ம கீழே போட்டுடலாம். ஓகேங்களா? இல்லை வீட்டில் நாய்க்கு பூனை இருந்தால் பூனைக்கு போட்டு நாய்க்கு போட்டுலாம் சாப்பிட்றோம். பாருங்கள், வீட்டில் பூனை வளர்ப்பு நாய் இருந்தால் கூட இது போட்டு அதெல்லாம் க்ளீனாக சாப்பிட்றோம். நம்ம எடுத்துடலாம். போட்டு அந்த ரெண்டு டைம் வந்து இதை வடிகட்டியிருக்கோம். இதை நீங்கள் தேவைப்பட்டால் மூணாவது முறையாக துணியில் வடிகட்டிக்கலாம். ஓகேங்களா? ஒரு நல்ல சுத்தமான துணி எடுத்து, காட்டன் துணி எடுத்து துணியில் வடிகட்டிங்கன்னா இன்னும் சுத்தமாக க்ளீனாக ஃபில்டர் ஆகிடும். இந்த இப்போ இந்த இப்போ வந்து வடிகட்ட ஜூஸ் வடிகட்டிது, இதில் வடிகட்டுறோம். இருந்தாலும் சின்ன சின்ன எலும்பு பீ பீஸெல்லாம் வந்து இதில் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு துணியை எடுத்து இதை க்ளீனாக வந்து வடிகட்டிங்கன்னா ஃபுல் ஃபில்டர் ஆகிடும் க்ளீனாக. ஓகேங்களா? ஃபில்டர் பண்ணிட்டு அப்படியே இப்போ சூப் சூப்பரான சூப் செஞ்சிடலாம் இப்போ. ஓகேங்களா? இப்போ இந்த மசாலா வந்து மிக்சியில் போட்டு க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது இந்த மசாலா வந்து சூப்பராக அரைச்சிட்டோம். இந்த தக்காளியெல்லாம் தக்காளி மசாலா வந்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போது அதெல்லாம் குட்டி ஜாரில் போட்டு க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது அது நண்டை இடிச்சிட்டு நம்ம க்ளீனாக வந்து ஸ்ட்ரைனர் ரெண்டு முறை வடிகட்டி துணியில் ஒரு முறை வடிகட்டிருக்கோம். மொத்தம் மூணு முறை வடிகட்டிருக்கோம். சுத்தமாக வடிகட்டியாச்சு. இந்த இந்த எலும்பு அதில் எலும்போ அதில் ஓடோ எதுவுமே கிடையாது. அருமையாக வடிகட்டிட்டோம். ஓகேங்களா? சூப்பராக அந்த ரசம் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி மசாலா எல்லாம் இந்த மசாலா ஐட்டம்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சிட்டோம். இதை பார்த்தீங்கன்னா மிளகு, ஜீரகம், மல்லி, ஒரு ஏலக்காய், கிராம்பு, கஸ்தூரி மேத்தி இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு மிளகாய் காரத்துக்கு வேணும் மிளகாய் போட்டு க்ளீனாக வந்து வறுத்துட்டு ஆற வச்சு பொடியாக்கி வச்சுருக்கோம். கொத்தமல்லி, மிர்ச்சி குழம்பு தண்ணி இருக்குது. இவ்வளோதாங்க. இப்போது பாருங்க நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. வந்து தாளிக்கலை, தாளிக்காமலே வந்து கடுகு எண்ணெய்லாம் போட்டு தாளிக்காமலே செஞ்சிட்ருக்கேன். இந்த மசாலா நல்லா ஃப்ரை கொஞ்சம் அளவுக்கு ஃப்ரை ஆகிருக்கு. இந்த டைமில் நண்டு மசாலா ஊற்றிடலாம். அதில் இந்த கருவேப்பிலை கொத்தும் அதிலே போட்டுடலாம். நல்லா வாசனை நல்லாயிருக்கும். இவ்வளோதாங்க. நல்லா கலக்கிங்க. நீங்கள் வந்து வீட்டில் எத்தனை பேர் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒரு டிக்காக இருக்குது, ஒரு தண்ணி கூட ஊற்றலாம். வாங்க, நீங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து செஞ்சுக்கலாம். நல்லா கலக்கி விட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக செக் பண்ணி செக் பண்ணிட்டு அப்படியே கொதிச்சதுன்னா நல்லா கொதிச்ச உடனே க்ளீனாக எடுத்து சூடாக குடிச்சிங்கன்னா காலையில் அதுவும் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. அப்படியே அந்த எப்பேட்ட நெஞ்சு சளியாக இருந்தாலும் வெளியே கொண்டு வந்துடும். மூக்கு ஒழுகுறது, மூக்கு வந்து ரொம்ப கோல்ட் ஆகிடுது, தலைவலி, தலைபாரம், ஜுரம், உடம்பே வந்து கோல்ட் ஆகிற உடம்புலாம் சூடாக மாற்றிடும். ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா அதிகமாக இருக்குது நண்டில். அதனால் அடிக்கடி நண்டை வந்து இவ்வளோ சூப்பாவோ ரசமாவோ, அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பெரட்டல், ஒரு அப்படியே வந்து ஒரு கிரேவி அப்படியே செஞ்சு சாப்பிடும்போது உடம்பு எப்பயும் சூடாக நம்ம சூப்பராக வச்சுக்கும். கோல்டு நம்மகிட்ட வர்றது, ஜுரம் வர்றது, சளி இருக்காது, இருமல் கூட குறைய கம்மியாகுங்க. இந்த கை கால் வலி கூட நல்லா கேட்கும். ஓகேங்களா? நல்லா அதுக்கு வச்ச உடனே உப்பு காரம் பார்த்துட்டு அப்படியே க்ளீன் ஆகிட்டு காலைல சூடாக குடிச்சிடலாம் வெறும் வயிற்றுல. ஓகேங்களா? மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்க்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு இல்லை அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. அப்படியே கொதிச்சதுன்னா உப்பு காரத்தை பண்ணி பார்த்துட்டு அப்படியே சூப்பராக குடிச்சிடலாம், சூப்பர் டேஸ்ட்டில். ஓகேங்களா? இது வந்து அப்படியே காலையில் ஒரு சும்மா குடிக்கலாம், இல்லை சாதத்தை கூட போட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். டேஸ்ட்லையும் சரி, உடம்பு மருத்துவ குணத்துலையும் சரி, சூப்பர் வைத்தியங்க. நாட்டு வைத்தியத்துலையும் சரி, சூப்பராக அது பெனிஃபிட் நல்லா வேலை செய்யுது. ஓகேங்களா? கொதிக்கட்டும், கொதிச்சோடனே பார்க்கலாம் மிச்சம். சூப்பு வந்து நல்லா கொதிக்கணுங்க. ரசம் போல் கொதிக்கும் போதே ஆஃப் பண்ணக்கூடாது, நல்லா கொதிக்கணும். இப்போ அந்த கொதிக்கும் போது தான் ரெண்டு மனம் வாசனை சூ கம கமமாக சூப்பராக வந்துட்டுருக்கு. காரம் கொஞ்சம் தூக்கலாக போட்டிருக்கோம். அதாவது நமக்கு கோல்டு இருக்குது, சளி, நெஞ்சு சளி, சளி பிடிச்சிட்ருக்கு, ஜுரம் இருக்குது அப்படின்னும் போது என்ன பண்ணீங்கன்னா பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போவுமே காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுங்க. மிளகும் சரி, மிளகாயும் சோறு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா குடித்த உடனே அந்த சளியெல்லாம் கிளியர் ஆகும். நெஞ்சு சளி இருந்தாலும் கிளியர் ஆகும், ஜுரம் இருந்தாலும் சரியாகும், தலைதலி, தலைதோஷம், மூக்கில் ஒழுகுறது எல்லாமே சரியாயிடுங்க. ஓகேங்களா? இந்த கொதிக்கும் போது பார்த்தீங்கன்னா நண்டோட வாசனை சூப்பராக அருமையாக வந்துகிட்டு இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதிச்ச உடனே நம்ம அதை இறக்கிட்டு அப்படியே சூப்பராக குடிச்சிடலாம் அன்றைக்கி. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி போட்டு அப்படியே இறக்கிடலாம். இப்போ நண்டு இருந்தால் இதே போல் நீங்கள் வயக்காட்டில் போய்ட்டு காட்டில் போய்ட்டு கூட நாட்டு நண்டு பிடிக்கலாம், பிடிச்சி கூட செய்யலாம். நண்டு சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். இது வந்து கடல் நண்டு. ஓகேங்களா? இதே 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 பதத்தில் இதே மசாலாவோட நீங்கள் வந்து ஒரு நண்டு வந்து சூப் போடுங்க. சூப் போட்டு குடிச்சு பாருங்கள். இதை சாத்து ஊற்றி சாப்பிட்லாம், அப்படியே குடிக்கலாம். டேஸ்ட் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறோம். அனைவருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி யாரை பண்ணிங்க, அவங்க வீடியோ பார்க்குறவங்க, லைக் பண்ணவங்க, கமெண்ட் பண்ணவங்க அத்தனை பேருக்குமே பெரிய வணக்கம். ஓகேங்களா? அப்படியே குடிச்சு பார்த்தலாம் டேஸ்ட் அடிக்குன்னு. அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சா நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லா வீடியோ பாருங்கள். ஓகேங்களா? ரெண்டு இருந்தால் இதே போல் சூப் போட்டு பாருங்கள், குடிச்சு பாருங்கள், சேமாக டேஸ்ட்டில் இருக்கும். குடித்த உடனே அதே காலைல வெறும் வயிற்றுல குடிங்க. சளி, நெஞ்சு சளி, மூக்கு அடப்பு, தலைபாரம், ஜுரம், நோய் எதிர்ப்பு சத்து அதிகம், பல நன்மைகளுக்கு நண்டில். ஓகேங்களா? குடிச்சிட்டு எல்லாரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகேங்களா? கர்ப்பிணி பெண்கள் மட்டும் குடிக்க வேண்டாம். ஓகேங்களா? இது ரொம்ப சூடானது. அந்த மற்றபடி எல்லாருமே குடிக்கலாம், ரொம்ப நல்லது. ஓகேங்களா? குடிச்சு பார்த்தலாம் எப்படி இப்போது கொதிக்க கொதிக்க சூப்பராக வந்து நண்டோட வாசனை சூப் சூப்பராக வாசனை கம வந்துட்டு இருக்கு. அப்படியே குடிச்சு பார்த்தலாம். இப்போ நண்டு பாருங்க, அந்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக போட்டிருக்கோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. சூடாக இருக்கும்போது குடிச்சிங்கன்னா உடம்பு சும்மா க்ளீனாக அந்த சளி அத்தனையும் எடுத்துக்கணுமா, நெஞ்சு சளி, கோல்டு, தலைவலி, தலைதோஷம், பாரம் எல்லாமே சரியாயிடும். இந்த உடம்பு வலி கூட கொஞ்சம் நல்லா கேட்குங்க. ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக செஞ்சுருக்கோம். இதே போல் நீங்களும் நண்டு செஞ்சு ஸோ சூப்பராக அசந்துங்க. ஓகே.